தற்போதைய செய்தியை பார்க்கிறோம். பயிர் காப்பீடு செய்வதற்கான காலக்கெடுவை நீட்டித்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் ராஜசேகர் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். ராஜசேகர், இப்போ சம்பாக்கும் தாளடிக்கும் இந்த கால நீட்டிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இதனுடைய பாதிப்புகள் எப்படி இருந்தது? தற்போது இது எந்த அளவுக்கு ஒரு முக்கிய செய்தியா பார்க்கப்படும்?
கண்டிப்பாக காயத்ரி, இது விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை பயக்கும் ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. காரணம் என்னவென்றால், திருவாரூர், தஞ்சாவூர், நாகை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள்ல இந்த ஆண்டு ஐந்து லட்சம் ஏக்கருக்கு மேலாக சம்பா மற்றும் தாளடி நெல் சாகுபடி பணிகள்ல விவசாயிகள் ஈடுபட்டு வராங்க. ஒவ்வொரு ஆண்டு இயற்கை சீற்றத்தின் காரணமாக தங்களுடைய நெல் பயிர்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு அந்த பயிர் காப்பீடு கிடைக்கும் தொகை தான் மிக முக்கியமாக பயன்பெறக்கூடியது விவசாயிகளுக்கு. இந்த நிலையில இந்த ஆண்டு சம்பா மற்றும் தாளடி நெல் சாகுபடிகளை பயிர் காப்பீடு செய்வதற்கு இறுதி தேதியாக நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் கட்டமாக அறிவித்திருந்தார்கள். அப்பொழுது இந்த எஸ்ஐஆர் வேலை காரணமாக அதிகாரிகள் அந்த வேலையில் ஈடுபட்டதால் பட்டா சிட்டா வாங்குவதில் பல்வேறு சிக்கல் ஏற்பட்டது. இதன் காரணமாக தேதியை தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்திருந்த நிலையில நவம்பர் முப்பதாம் தேதி இறுதி தேதியாக அறிவிக்கப்பட்டது. இது குறித்த செய்தி ஏற்கனவே News eighteen Tamil Nadu தொலைக்காட்சியில ஒளிபரப்பி இருந்தோம். தற்பொழுது அந்த டிட்வா புயலின் காரணமாக கடந்த இரண்டு மூன்று நாட்களாக திருவாரூர் மாவட்டம் இல்லாமல் மற்ற மாவட்டங்களிலும் மழை பெய்து வரும் நிலையில தற்பொழுது இந்த தேதி பயிர் காப்பீடு செய்வதற்கான தேதியை டிசம்பர் ஒன்றாம் தேதி இறுதி தேதியாக அறிவித்திருக்கிறது தமிழக அரசு. அது மட்டுமில்லாமல் மிக முக்கியமானது என்னவென்றால், நில உடைமை பதிவேடு எண் இருப்பவர்கள் மட்டுமே பதிவு செய்யலாம். இந்த ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரி நம்பர் என்பது மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டது. சொந்த நிலம் வைத்திருப்பவர்கள் மட்டுமே இந்த பயிர் காப்பீடு வந்து செய்யலாம். ஆனால் தற்பொழுது அந்த நில உடைமை பதிவேடு எண் இல்லாதவர்களும் பயிர் காப்பீடு செய்யலாம் என அரசு அறிவித்திருக்கிறது. இது விவசாயிகளுக்கு மிக மகிழ்ச்சியான செய்தி. காரணம், குத்தகை விவசாயிகளும் இந்த பயிர் காப்பீடு செய்யலாம் என அரசு அறிவித்திருக்கிறது. அதற்காகவும் இந்த கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. உடனடியாக இந்த கால நீடிப்பை பயன்படுத்தி அனைத்து விவசாயிகளும் தங்களுடைய சம்பா மற்றும் தாளடி நெல் பயிர்களை பயிர் காப்பீடு செய்து கொள்ளலாம் என அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காயத்ரி.
நன்றி ராஜசேகர்.